ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பீஃப் சமைக்க போகிறோம். அதில் பீஃப் கட்டிங் ப்ராசஸ் தான் வந்து நடந்து கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பையன் அரவாசி அரிஞ்சிட்டான். அதில் அரவாசி இப்போ முடியிற கட்டத்தில் இருக்குது. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் எடுத்துக்கோம். கட் பண்ணி வச்ச பீஃபை வந்துட்டு சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி நாங்கள் வந்துட்டு பேஸ்டாக ஒரு பதப்படுத்துறதுக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு, நாங்கள் வந்துட்டு ஒனியன் கட் பண்ணி கொண்டிருக்கோம். வெங்காயம், நீங்கள் வந்துட்டு வெங்காயம் வந்துட்டு ஒரு கறிக்கு வந்துட்டு எவ்வளோ முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் உங்களுக்கு தெரியும். அதை நாங்கள் இப்போ சின்ன சின்னதாக பொடிசு பொடிசு அரைஞ்சு கொண்டிருக்கிறோம். ஸோ நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து அதை கட் பண்ணி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கறிக்கு தேவையான நாங்கள் எல்லா மசாலா பவுடரும் எடுத்துருக்கிறோம். ஸோ அதை தான் வந்துட்டு ஒவ்வொன்றா இப்போ நாங்கள் சேர்க்க போகிறோம். ஸோ நாங்கள் முன்கூட்டியே வந்து அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்துட்டு சேர்த்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் பொடியை சேர்க்க போகிறோம், கரம் மசாலாவை சேர்க்க போகிறோம், பெப்பர் பொடியை சேர்க்க போகிறோம், சில்லி பவுடர் சேர்க்க போகிறோம். ஒவ்வொன்றா நாங்கள் வந்துட்டு சேர்த்துட்டு அப்போ தான் வந்துட்டு இந்த கறிக்கு வந்துட்டு நிறையவே டேஸ்ட்டாக தருன்றதுக்காக நீங்களும் மறக்காமல் என்னென்ன தேவையோ எல்லா சாமானையும் வந்துட்டு போட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் வந்துட்டு நீங்கள் சமைக்கிற சாப்பாட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் அதிக அளவான டேஸ்ட்டை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ முக்கியமாக சொல்ல வந்துட்டு எதை சேர்த்தாலும் நீங்கள் மறக்காமல் உப்பையும் சேர்த்துக்கொள்ளுங்க, அது முக்கியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்துட்டு இப்போ எல்லா சாமானையும் போட்டுட்டு இதை மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்மளோட ஃப்ரெண்ட் பொடியை வந்துட்டு மிக்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். அப்போ தான் வந்துட்டு எல்லாத்தோடையும் வந்து அது சேரும்னு சொன்னால் அதில் டேஸ்ட்டையும் தரும், பட் எல்லாத்தோடையும் மிக்ஸ் ஆகும். நீங்களும் நல்லா ஒன்று கொண்டு சேர அளவு அதை சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ எல்லா மசாலாவும் மிக்ஸ் பண்ண முடிய நாங்கள் கறிக்கு தேவையான தக்காளி, பச்சை மிளகாய் வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் தேவையான அளவு பச்சை மிளகாய் இருக்கட்டும், தக்காளியாக இருக்கட்டும், அதோட சேர்த்து கொண்டீங்கன்னு சொன்னால் இன்னும் அதில் டேஸ்ட்டை கொஞ்சம் கூட்டி தர அளவுக்கு இருக்கும்.
இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், பீஃபை வந்துட்டு நாங்கள் வேக வைக்க போகிறோம். நம்ம ஊர்ல வந்துட்டு பீஃப் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஆனால் இங்கே வந்துட்டு வெளிநாட்டுல இருந்து இங்கே வர வழியா ஃப்ரீசர்ல போட்டு கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். அதை நான் கொஞ்ச நேரம் ஒரு டூ ஹவர் ஆகுது வேக வைக்கணும். அதை நாங்கள் இப்போ செய்ய போகிறோம்.
வேக வச்ச பீஃப் வந்து என்ன செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வந்துட்டு அதாவது நம்ம சொல்ல போனா மாட்டை வச்சு மாட்டை வச்சு வந்து கொஞ்சம் கிண்டி விடுங்க. கிளறி விட்டீங்கன்னு சொன்னா தான் நீங்க வந்துட்டு கொஞ்சம் வேகும். அது மட்டும் இல்லாம நாங்க குயிக்கா வந்து வேகிறதுக்காக கொஞ்சம் சுடுதண்ணி சேர்க்க போறோம். அதை உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. அதை மட்டும் இல்லாம ஃப்ரெண்ட்ஸ், நீங்க தேவையான அளவு வெந்நீர் சேர்த்துக்கொள்ளுங்க. இதை வெந்நீர் சேர்த்துக்கொண்டு சொன்னா கொஞ்சம் குயிக்கா அதில் வேகிற தன்மை கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஸோ அதால நாங்க வெந்நீர் சேர்த்துக்கொள்வோம். நீங்களும் வெந்நீர் சேர்த்துக்கொண்டு இந்த குயிக்கா வந்து அவிஞ்சிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தண்ணி ஊற்றி எவ்வளவுக்கு வேக வச்சு இப்போ தண்ணி காணல அந்த அளவுக்கு வந்துட்டு அதை ஹீட்டில் தண்ணியை எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்து வேகிட்டு, ஸோ அடுத்ததாக வந்துட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கறிக்கு தேவையான பட்டை, ஏலம், கிராம்பு, அது மட்டும் இல்லாமல் சின்ன சீரகம் எல்லாம் சேர்த்து தாளிக்க போகிறோம். தேவையான அளவு நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் எண்ணெய் ஊற்றி எடுங்க. நாங்களும் தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கொண்டோம். அது சேர்த்துட்டு நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால், ஸோ நாங்கள் முன்கூட்டியே ரெடி பண்ணி வச்சு இந்த பட்டை, கிராம்பு, ஏலம், அது மட்டும் இல்லாமல் சின்ன சீரகம் எல்லாத்தையும் வந்துட்டு சேர்க்க ஆரம்பிச்சிடும். கறிக்கு தேவையான எவ்வளவு மணக்கிறதுக்கு வந்துட்டு மணப்புக்கு நம்ம எவ்வளோக்கு சாப்பிட்றோம் அந்த அளவுக்கு கறியில் சுவையும் தரும். அது மட்டும் இல்லாமல் அந்த கறியில் மணத்தையும் நம்ம எதிர்கொண்டு வரலாம். ஸோ நீங்களும் மறக்காம வந்துட்டு இப்படியான இன்க்ரீடியன்ட்களை சேர்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கறியோட சுவையை வந்துட்டு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ ரெண்டு நிமிஷம் நல்லா தாளித்த பிறகு தாளித்து வந்த பிறகு நீங்கள் வந்துட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. விரும்பினாக்கள் வந்துட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்ளலாம், இல்லாட்டி சேர்த்துக்கொள்ளாட்டியும் பரவாயில்ல. அதோடு சேர்த்து நாங்கள் வெ வெங்காயத்தையும் சேர்த்துக்கொண்டோம். ஏன்னு சார்ந்த வந்துட்டு வெங்காயம் சேர்த்து தான் கறியில் டேஸ்ட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ தேவையான அளவு உங்களோட கறிக்கு தேவையான எத்தனை கிலோ குவான்டிட்டியை பொறுத்து நீங்கள் வந்துட்டு வெங்காயத்தை அதற்கேற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்க மட்டும், அதை கலர் தன்மை மாறி வரும் மட்டும் கொஞ்சம் நல்லா வதக்கி கொள்ளுங்க. அந்த அளவுக்கு உங்களோட நெருப்பையோ இல்லை ஹீட்டை வச்சு படியாக வதக்கி கொள்ளுங்க. எங்கடா போட்ட வெங்காயத்தை காணலன்னு பார்க்கிங்க. ஏன்னு சொன்னால் வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் முன்கூட்டியே அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதில் வந்துட்டு ஆட் பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லாவே தாளிச்சிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் முதல் வந்துட்டு நம்ம கறிக்கு வந்துட்டு எல்லாமே சேர்த்துருந்தோம். மஞ்சள் பொடியாக இருக்கட்டும், பெப்பர் பொடியாக இருக்கட்டும், மிளகு பொடி, கரம் மசாலா, எல்லா மல்லிப்பொடி எல்லாமே நாங்கள் சேர்த்துருந்தோம். ஆனால் வந்துட்டு இதையும் சேர்த்து வந்துட்டு இன்னொரு வாட்டி சேர்க்கக்குள்ள இன்னும் அதில் டேஸ்ட்டை வந்துட்டு சுவையை வந்து அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னால் மறக்காமல் இப்படியான டேஸ்ட்டான சுவையான மசாலா பவுடரில் சேர்த்து கொண்டீங்கன்னு சொன்னால் கறியோட ஒரு டேஸ்ட்டை வந்துட்டு அதிகமாகவே கூட்டி தரும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு அளவாகவே செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ கடைசியாக வந்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சில்லி பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. காரமாக ஒரு காரத்தை தன்மையை தாரத்துக்கு உங்களுக்கு சில்லி பவுடர் சேர்த்து கொண்டால் தான் கறியில் ஒரு கலரையும் மாற்றும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் காரத்தையும் மேனேஜ் பண்ணும்.
ஸோ எல்லாத்தையும் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ண பிறகு வந்துட்டு நல்லா ஒரு ரெண்டு இல்லாட்டி மூணு நிமிடங்களுக்கு வந்துட்டு நல்லா அதில் வதங்க மட்டும் நீங்கள் நெருப்பிலேயோ இல்லை கீட்டிலேயோ வந்துட்டு வேக வச்சு கொள்ளுங்க. ஸோ நாங்களும் அதை தான் பண்ணி கொண்டிருக்கிறோம். நல்லா ஒன்று கொண்டு மிக்ஸ் ஆகி வேக மட்டும் நல்லா வதக்கி கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் அதில் பச்சை தன்மை மணம் வந்துட்டு மணக்கும். இப்போ பார்த்தீங்கன்றாலே தெரியும் எவ்வளோக்கு வெந்து ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகி அதில் கலர் தன்மையை மாறிட்டு கடைசியாக வந்துட்டு நீங்கள் தக்காளி பழத்தை சேர்த்துக்கொள்ளுங்க. தக்காளி பழத்தை மட்டும் சேர்த்தா மட்டும் போதுமா? அது வதங்க மட்டும் நல்லா வேக வைக்க வேணும். அது மட்டும் இல்லாமல் முன்னோடியே சேர்த்து நம்ம எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு தக்காளியையும் வந்து மிக்ஸ் பண்ணி வேகிற அளவுக்கு நம்ம வதக்க வைக்க வேணும். அப்போ தான் வந்துட்டு இன்னமும் அதில் டேஸ்ட்டை தரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சாப்பிட்ற சாப்பாடுக்கும் சுவையை தரும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எல்லாம் சேர்த்த பிறகு வந்து நல்லாவே கொதிக்க துவங்கிது. அது மட்டும் இல்லாமல் தக்காளியை நல்லா வேக துவங்கிது. வேகினது இதோட வைத்து நாங்கள் நம்ம முன்னாடியே வந்துட்டு அவிச்சு வச்ச பீஃபை வந்துட்டு அதை நாங்கள் வந்துட்டு மசாலாவோட மசாலாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நாங்களும் சேர்த்து அதோட மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
கடிச்சு கொண்டு.
நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் இப்படியான டிஃப்ரெண்ட்டான சமையல் முறை தெரியுமெண்டா சொல்லுங்கள். எங்களுக்கு தெரிஞ்ச முறையில் நாங்களும் வந்துட்டு சமைச்சு சாப்பிடலாம்னு சொல்லி எல்லாத்தையும் செய்ய ரெடியாக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நீங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு வித்தியாசமான முறையில் சமைக்க தெரிஞ்சிருக்கலாம், சில வித்தியா இன்க்ரீடியங்களை சேர்க்க தெரிஞ்சிருக்கலாம். எங்களுக்கு தெரிஞ்ச இன்க்ரீடியன்ட்டை நாங்கள் சேர்த்து ஸோ சமைச்சிருக்கிறோம். நீங்களும் வந்துட்டு நாங்களும் சில வேளை ஏதாவது வந்துட்டு தவறுகளாக வந்து விட்டிருக்கலாம், சேர்க்காம விட்டிருக்கலாம். ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச இன்க்ரீடியன்ட் நாங்கள் சேர்த்து வடிவான ஒரு குழம்பு வச்சிருக்கிறோம். ஸோ வேணுமானாக்கள் வந்துட்டு மில்க் பவுடர் இல்லை மில் மில்க் இருந்தால் சேர்த்துக்கொள்ளலாம், தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ ஃபைனலாக நாங்கள் வந்துட்டு தேங்காய் பால் லைட்டாக சேர்த்து சமைச்சு முடிச்சிட்டோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்துட்டு எங்களோட கறி ஃபினிஷ் ஆயிட்டு நாங்கள் வந்துட்டு இது நமக்கு மல் மல்லியில போட்டு கறியை ஒரு மணத்துக்காக போட்டு கறியை ஃபினிஷ் பண்ண போறோம். ஸோ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். நீங்களும் பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இதுவும் ஒரு சமையல் வீடியோ சந்திக்கும் என்றும் உங்கள் நான் வேணும். Bye bye.